புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மொட்டையம்மன் சித்திரை பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை கொசப்பேட்டையில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மொட்டையம்மன் சித்திரை பெருவிழா ஆண்டுதோறும் அப்பகுதியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் சச்சிதானந்த தெரு பொதுமக்கள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மொட்டையம்மன் பக்தர்கள் குழு சார்பில் அதன் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளருமான PR Saravanan தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் மாவட்டம் ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரி குழுமத்தின் தலைவரும் கல்வி தந்தையுமான வழக்கறிஞர் செஞ்சி ரங்கபூபதி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிற்சங்க தலைவர் ரகுநாதன் ஆகியோர் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சித்திரை பெருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கினார்கள். அருள்மிகு ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் பூக்களால் சிறப்புற அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் அம்மன் மடியில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட மாங்கல்ய சரடுகள் பெண்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் ரோஹித் கிஷோர், எம் நித்யானந்தம், TLV Dhanalakshmi, Choolai Ramalingam, Choolai SK Kutty, Senji Ayyappan, Poonga Selvappa, R Parthiban மற்றும் விழா அமைப்பு செயலாளர் ஏ சிவா, பொருளாளர் என் தியாகராஜன், துணை பொருளாளர் எஸ் ராஜா, துணை செயலாளர் TV Naresh, விழா அமைப்பாளர்கள் மருதுவாணன், விஜய் மற்றும் சச்சிதானந்த தெரு பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.